Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இதுக்கப்புறம் வந்து கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பூக்களுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. நெத்திய மல்லி, மல்லி, குண்டு மல்லி, ஜாதி மல்லி எல்லாமே நல்லா சூப்பராக பூக்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்லேயும் தோட்டத்துலேயும் செடிகளெல்லாம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து இந்த காஞ்சி போன இலைகள், இந்த பச்சை பசேல்னு இருக்கிற இலைகள்லாம் வந்து அப்போ தான் வந்து சூப்பராக வளர்ந்து வரும். இந்த செடி பாருங்கள், கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ புது தளிர்லாம் நிறையா வந்திருக்குது. நான் வந்து ஒரு போன வாரத்துலேயே வந்து நான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன் சில செடிகளெல்லாம். இப்போ நம்ம கட் பண்ணும்போது கூட நம்ம மொத்தமாக எல்லா செடியும் நம்ம கட் பண்ணக்கூடாது. ஒரு 2-3 செடியை பார்த்து பார்த்து கட் பண்ணணும். ஏன்னா ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் கட் பண்ணாலும் சில சமயங்களை வந்து இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நம்ம பார்த்து கட் பண்ணணும். அதேமாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வெயிலில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் நிழல் பகுதியில் வைக்கணும். அதே மாதிரி ஃபுல்லாகவும் மொட்டையாகவும் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் இலைகள் அதில் விட்டு கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், சாமந்தி எல்லாமே சூப்பராக வந்து இப்போ நல்லா நம்மக்கிட்ட பூக்க ஆரம்பிச்சிருக்குது. எல்லாமே லேட்டு தாங்க அந்த வாட்டி. அதே மாதிரி கனகாம்பரம் பாருங்கள், கனகாம்பரம் பொறுத்த வரைக்கும் தண்ணி ரொம்ப ஊற்றாமல் இருந்தாலே சூப்பராகவே பூக்குது. அதை நான் நல்லாவே வாட்ச் பண்ணேன். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நம்ம தண்ணி விட்டோம்னா நல்லா பூக்கள் நிறையாவே இருக்குது. அதே மாதிரி 2 நாள் ஆனாலும் பூ வந்து கொட்டாமல் அப்படியே செடியிலே இருக்குது. நம்ம வேணுன்றப்ப பறிச்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், ரோஸ் பாருங்கள், நல்லா சூப்பராக அட்டகாசமாக பூக்குது. இந்த செடி வந்து நான் காசு கொடுத்து வாங்கலை. இந்த போத்தீஸில் வந்து ட்ரெஸ் வாங்கும்போது வந்து இந்த செடி கொடுத்தாங்க. அதை நட்டு வைக்கும்போது ஒரே குச்சி மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ நல்லாவே பூக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து ஒரு சாமந்தி வச்சுருக்கேன். இது நல்லா சூப்பராக வந்து வருது. இப்போ நம்ம ஒரே ஒரு பூ செடி வச்சாலே போதும், அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து நம்ம நிறையா செடி உருவாக்கிடலாம். அதே மாதிரி இந்த அலமெண்ட்டா பாருங்கள், அடினியம், அலமெண்ட்டா எல்லாமே சூப்பராக பூக்குது. நான் இப்போ பதியம் கூட போட்டிருக்கேன், எல்லாமே நல்லா வந்திருக்கு. டிசம்பர் வந்து இப்போ சீசன் அப்படியே முடியுது. 1-2 பூ தான் பூக்குது. இதுக்கப்புறம் நம்ம டிசம்பர் செடியை வந்து நம்ம எடுத்து நிழலில் வச்சிடலாம், வெயிலில் வைக்கக்கூடாது. சில தொட்டிகள்லாம் எடுத்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நித்திய மல்லி கூட பாருங்கள், நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாக கட் பண்ணாமல் அந்த காம்புகள்லாம் கட் பண்ணியிருக்கேன். அடுத்து வாங்க, நம்ம வந்து தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். தக்காளி வந்து இந்த வாட்டி நமக்கு பஞ்சமே இல்லைங்க. டெய்லியுமே எனக்கு வந்து தக்காளி கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி மிளகாவும் நல்லாவே சூப்பராக இந்த வாட்டி கிடச்சிது. இப்போ கத்திரிக்காய் செடி எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து அப்படியே வீணாக போகுது. வீணாக்க போக போக நான் அப்படியே எடுத்துகிட்ருக்கிறேன். ஒவ்வொரு தொட்டியாக எடுத்து எடுத்து நான் மண்ணை கொட்டி அதை வந்து நான் இப்போ அடுத்த சீசனுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எப்பயுமே வந்து தொட்டி 1-2 காய காய எடுத்து எடுத்து போட்டுட்டு அடுத்தது மண்கலவை ரெடி பண்ணி வச்சுட்டே இருப்பேன். டக்குன்னு ஏதாவது விதைகள் இருந்தாலும் டப்புன்னு போட்டு விட்டுருவேன். இப்போ கொஞ்சம் கீரைகள் விதைகள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் போடணும். ஒரு 4-5 தொட்டி எடுத்து நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதையும் நம்ம வந்து போட்டு விடணும். நம்ம வந்து அதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அதை கோகோ பீட்டில் போட்டு முளைக்க வச்சு நம்ம அப்படியே எடுத்து வைக்கலாம். நம்ம டேரெக்டாகவும் நம்ம வந்து தொட்டியில் வைக்கலாம். இன்னும் ஒரு 10 டேஸ் போகட்டும், நம்ம வந்து மஞ்சள்லாம் வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மிளகாய் பாருங்கள், ஒரு 5 தொட்டியில் இருக்குது. நல்லாவே சூப்பராகவே வந்து நிறையாவே காய்கள் கொடுக்குது. டெய்லி டக்குன்னு மிளகாய் வேணும்னா டக்குன்னு மேலே வந்து நான் பறிச்சிட்டு போயிடுறது. கொத்தமல்லி பாருங்கள், கொத்தமல்லி விதை போட்டிருக்கேன். அது நல்லா இப்போ கொஞ்சம் முளைச்சி வருது. இப்போ இது முளைச்சதுக்கப்புறம் தான் வந்து நான் இப்போ 2 தொட்டியில் போட்டுருக்கிறேன் திருப்பியும். ஆனால் வந்து ஒரு 10 டேஸ்க்கு மேலே ஆகுதுங்க அது முளைச்சி வர்றதுக்கு. அது வரைக்கும் நம்ம விதை போட்டோமா என்னானே தெரியாமல் அப்படியே இருக்குது. அடுத்து வந்து கத்திரிக்காய் விதை போட்டோம், அது நல்லா வளர்ந்து வருது. நெக்ஸ்ட் நான் எடுத்து மாற்றும் போது நான் வீடியோ போடுறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.